அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் மணிமேகலை, அஸ்வ மணிமேகலை. இப்போ இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 27 நட்சத்திரங்களை பற்றி வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் 21வது நட்சத்திரமாக வர்றது உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிரசிலிருந்து ஒவ்வொரு ராசியாக ஒவ்வொரு நட்சத்திரமாக வந்து பேக்கில் திரும்பி, அதாவது அடிவயிற்றிலிருந்து பேக்கில் திரும்பி முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய அந்த வேல் மாதிரி கூர்மையாக வந்து மேலே அகண்டு விரிகிற ஒரு இதுதான் உத்திராட நட்சத்திரத்தினுடைய இடம். அதாவது மனிதருடைய உடம்புல இருக்கக்கூடிய ஒரு அங்கத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஃபைனல் கார்டில் பின்பக்கமாக வரக்கூடிய அந்த எலும்பு தண்டுவடத்தை தான், முதுகு தண்டுவடத்தை தான் உத்திராட நட்சத்திரம் குறிகாட்டுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த நட்சத்திரத்துக்கு கடவுள் யாரை கொடுத்துருக்காங்க, இந்த நட்சத்திரத்தினுடைய கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வதேவர். விஸ்வதேவரை தான் வந்து, ஏன்னா காலபுருஷனுக்கு தொழிற்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறதுனால விஸ்வதேவரை வந்து இந்த இடத்துல வந்து கடவுளாக இந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இதில் அவதரித்த கடவுள் யார் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதில் அவதரித்த கடவுளை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இதில் இதனுடைய அதிதேவதையாகட்டும் இதில் அவதரித்த கடவுளாகட்டும் சாட்சாத் நம்ம விநாயக பெருமாள் தான். முதல் கடவுள் அப்படின்னா விநாயக பெருமாள் தான். இவருக்கும் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் எப்படி இந்த நட்சத்திரத்தில் ஜனிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி தன்னுடைய பாதுகாப்புக்காக குளிக்க போகும்போது அவர் ஒரு உருவத்தை செஞ்சு அதுக்கு வந்து உயிர் கொடுத்து பிள்ளையாரா சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த விநாயக பெருமான் பார்வதிக்கு காவலாக அவதரித்த நட்சத்திரம் தான் உத்திராட நட்சத்திரம். இதுதான் அதனுடைய வரலாறு. சரி, இப்போ அதிதேவதை நம்ம வந்து விநாயகர். அப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகரை வழிபாடு பண்ணாலோ விநாயகருடைய துதி பாடினாலோ அவர்களுக்கு இருக்கிற 70% காரிய சித்தியும் வெற்றியும் அதிதேவதையும் அவர்களுக்கு பேசும். சரி, அது பக்கம் இதனுடைய பழம் என்ன, அதாவது மரம் என்ன, விருட்சம், இந்த நட்சத்திரத்தினுடைய விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலா மரம் தான் இதனுடைய விருட்சம். அப்போது ஒரு தித்திக்கும் தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் அப்படிங்கிற மாதிரி அழகாக அந்த பலாச்சொலை அப்படின்னு சொல்லக்கூடிய பலா மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. அப்போ அவ்வளவு ஸ்வீட்டான பர்சன், அவ்வளவு அழகான பர்சன் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அவ்வளவு ஸ்வீட்டான பர்சன் பழகிறதுக்கு அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்தினுடைய பெருமை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதனுடைய விலங்கு என்ன அப்படின்னா, இந்த விலங்குல வந்து ரெண்டு விஷயத்தை கொடுக்குறாங்க. ஒன்று பசுவை கொடுக்குறாங்க. அதாவது உத்திராட நட்சத்திரத்தின் விலங்கு பசுவையும் கொடுக்குறாங்க, அதே சமயம் ஆண் கீரி அப்படிங்கிறதையும் கொடுக்குறாங்க. இதனுடைய பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலியன். வலியன்கிற ஒரு பறவை தான் இதற்கு வந்து உத்திராட நட்சத்திரத்தினுடைய பட்சியாக வருது. அது மட்டும் இல்லை, இதனுடைய வெற்றி சின்னம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பாதச்சுவடு. ஏங்க பாதச்சுவடு கொடுக்குறாங்க? உத்திராட நட்சத்திரத்துக்கு பாதச்சுவடுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய தனச்சம்பத்து, சம்பத்து தாரை தனத்தாரை தனப்பிராப்தம் கிடைக்கிறதும், குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை பேசுறதும், இரண்டாவது நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி போகக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்ப திருவோண நட்சத்திரத்தின் யார் அவதரிச்சிருக்காங்கன்னா, அடியளந்த பெருமாள்னு சொல்லக்கூடிய 3 அடியில உலகத்தை அளந்த பெருமாள் தான் விஷ்ணு பகவான் தான் அதுல வந்து ஜனிச்சதுனால அந்த பாத சுவடு இவர்களுக்கு வெற்றி சின்னமா கொடுக்கப்படும். இதனுடைய மலர் என்னங்கன்னா செந்தாமரை மலர். செந்தாமரை மலர் வச்சு மனமுருகி பெருமாளை, விநாயகரை, விஸ்வகர்மாவை, விஸ்வதேவரை வழிபாடு செஞ்சாங்கனாலே இந்த நட்சத்திரம் ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகும். அது பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தனப்பிராப்தமாக உத்திராடத்தை கும்பிட்டாலும் சரி, இல்லை உண்மையாலுமே உத்திராட நட்சத்திரத்தில் எவன் ஒருவன் சிவன் ஆலயங்கள், பெருமாள் ஆலயங்கள் சென்று அல்லது விநாயகர் ஆலயங்கள் சென்று செந்தாமரை மலர் சாத்தி மனமுருகி கும்பிடுறாங்களோ அவங்க என்னைக்குமே காரிய சித்தியோடு இருப்பாங்கங்கிறது கணக்கு. சரி, அது மட்டும் தானா? இதனுடைய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இதனுடைய சின்னம் மறந்துட்டேன். இதனுடைய சின்னம் வந்து கட்டி. இதனுடைய சின்னம் கட்டி. அப்போ இந்த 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 உத்திராட நட்சத்திரத்துக்கு எங்கெல்லாம் போனால் ஒரு வெற்றிகள் அப்படி இதெல்லாம் வந்து வெற்றிகள் அப்படின்னா வண்ணான்துறை அப்படிங்க, அதாவது ஆற்று படுக்கை இருக்கு இல்லையா, ஆற்று படுக்கையில் வண்ணான்துறைன்னு சொல்லக்கூடிய அந்த அந்த வண்ணான்துறை அப்படின்னு சொல்றது அந்த இனத்தவர்கள் இவங்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு முக்கியமாக அடுத்தபடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களாம் ஒரு பரிகாரத்துக்கு யூஸ் ஆகிறவங்களா இருப்பாங்க. அப்போ ஆற்றுப்படுக்கை அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்ல ரெமெடி கொடுக்குற இடமா இருக்கும். இது முக்கியமான விஷயமா இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம பொன்னையா சாமிகள் சொல்லுவாங்க, உத்திராட நட்சத்திரத்தன்று சிவபெருமானை தேனும் அதில் 4 பலாச்சொலையும் போட்டு சிவபெருமான அபிஷேகம் உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணாங்கன்னா அவன் மூதாதையர் முன்னோர்கள் செய்த அனைத்து பாவங்களும் அவர்கள் செய்த அனைத்து புண்ணியங்களும் கிடைக்க பெற்று, பாவங்களாக இருந்தால் நீங்க பெற்று அவன் வம்சம் விருத்தியாகும், அவன் நினைத்ததெல்லாம் பெறக்கூடிய அம்சத்தை பெறுவான்னு சொல்லி சொல்லுவார். உத்திராட நட்சத்திரத்துக்கு அவ்வளோ வேல்யூன்னு சொல்லி சொல்லுவார். அப்போது இது முருகப்பெருமானினுடைய அம்சமாக இருந்தாலும் உத்திராடம் வந்து சூரியன், அதாவது சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருந்தாலும் அது வேலினுடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குண அதிசயங்கள் என்னன்னு பார்ப்போமா? இப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே அழகான தோற்றம், அழகான தோற்றம்ங்கிறது உத்திராட நட்சத்திரத்துக்கு அழகான தோற்றங்கள் உண்டு. அதே மாதிரி சாமர்த்தியமாகவும் கலைகளில் பிரியமானவர்களும் தன்னை அழகுபடுத்தி கொள்வதில் தன்னை பெருமையாக நினச்சிக்கிறதுல, தான் அழகு, தான் ஒழுக்க சீலன் அப்படின்னு நினைக்கிறதுல, அதாவது ஒழுக்க சீலனாக வாழ்கிறது ஒரு கேட்டகரி, ஆனால் தன்னை ஒழுக்க சீலன்னு நினச்சிட்டு வாழ்கிறது ஒரு கேட்டகரி. அப்போது அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப திறமை பெற்றவர்களாகவும், இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை உடையவர்களாகவும் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தவர்களாகவும் ஒன்றாம் பாதம் வரும். சரி, ரெண்டாம் பாதம்னா கல்வியில் ஊக்கம் கொண்டவர்களாகவும் சகல சாஸ்திரங்களையும் உணர்ந்த ரெண்டாம் பாதம் வந்து சகல சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவர்களாகவும் இந்த பிரசங்கம் செய்வாங்க. பிரசங்கம்னா ஒரு விஷயத்தை எக்ஸிபியூட் பண்ணி காட்டுவாங்க இல்லையா, அந்த பிரசங்கம் செய்வதிலையும் தர்ம சிந்தனை உடையவர்களாகவும், இந்த இடத்துல வந்து தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் ஈகை அற்றவர்களாகவும். ஈகைனா மற்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கறது சும்மாலாம் தூக்கி கொடுக்க மாட்டாங்க, ஆதாயம் இல்லாமல் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் தர்ம சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு வராது. அதே சமயம் பலசாலியாகவும் ரெண்டாம் பாதம் இருப்பாங்க. சரி, உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்னங்க அப்படின்னு பார்த்தா, பிறர்கிட்ட ரொம்ப மற்றவங்களை ரொம்ப அசால்ட்டா ஒரு ஒரு சட்டை பண்ணாமல் பேசக்கூடியதான். அதாவது ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வியந்து பார்த்து பேசுதெல்லாம் இருக்குல்ல, ஏய் நீலாம் எப்படிப்பா அப்படிலாம் பேசுவோம் இல்லையா, அதெல்லாம் மூணாம் பாதத்துக்கு வராது. ஒரு மனிதனை அசால்ட்டா பேசக்கூடிய குணம் உத்திராடம் மூணாம் பாதத்துக்கு கூட. நீங்கள் ரசிச்சு பாருங்களேன், மூணாம் பாதம்னா என்ன செய்யுதுன்னு தெரியும். அது அகங்காரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உண்டு பண்ணி விட்டுரும். இவன் ரொம்ப அகங்காரம் பிடிச்சோண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கிரியேட் பண்ணி விட்டுரும். அப்புறம் என்ன, யாரையும் இவங்களாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா எவனை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டு, சின்சியாரிட்டி இல்லை இருப்பாங்க இல்லையா. அது ஒரு வகையில் அது நல்லது. ஆனால் மற்றவர்களை மதிக்க, மற்றவர்களை பாராட்ட, மற்றவர்களை புகழ தெரிந்த ஒருத்தன் தான் மற்றவர்களுடைய புகழுக்கும் பாத்திரமா வருவாங்கிறது சாஸ்திர விதி. நம்ம ஒருத்தருக்கு வணக்கம் சொன்னோம்னா தான் திருப்பி அவங்க நமக்கு வணக்கம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கிற விஷயம் இல்லையா. நம்ம ஹாய் அப்படின்னோம்னா அவங்களும் ஹாய் அப்படின்ட்டு தான் போவாங்க. நீங்கள் கும்பிட்டீங்கன்னா அவங்களும் கும்பிடுவாங்க இல்லையா. நீங்கள் சட்டை பண்ணால் பார்க்காத மாதிரி போனால் அவங்களும் பார்க்காத மாதிரி போவாங்க. அப்போது நாம் எதை தருகிறோமோ அதுதான். அப்போ நம்ம ஒரு மனுஷனுடைய ஒரு மனிதருடைய விஷயங்களை அசால்ட்டாக நம்ம பேசும்போது நம்மளையும் அவங்க அசால்ட்டாக பேசுவாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. இதனால் சில சரிவுகளும் உண்டு, அதை வந்து மனசில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கேயும் முன்கோபம் இருக்கும், கர்வம் இருக்கும், ஒரு கோபம், முன்கோபம் அதிகமாக இருக்கும் மூணாம் பாதத்துக்கு. ஆனால் தன்னை பற்றி ரொம்ப பிரம்மாண்டம், தான் ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய குணங்கள், அதாவது தன்னை தானே ரசித்து வாழக்கூடிய ஒரு கேரக்டர்னா, அதாவது தான் கரெக்டாக இருக்கேன், தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கேன், தனக்கு எவன் உதவியும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கொள்கை, அது நல்ல கொள்கை தான். ஆனால் இந்த உலகம் ஒன்றை ஒன்று சார்ந்தது அப்படிங்கிறது வந்து ஒன்றுக்காகத்தான் இன்னொன்று படைச்சிருக்கிறான் அப்படின்றது உலகத்தினுடைய இயற்கையான ஒரு விதி அல்லவா, அதை ஃபாலோ பண்ணணும். நாலாம் பாதம்ங்கிற போது பார்த்திங்கன்னா அழகான தேக தோற்றம் கொண்டவர்கள், நல்லா அழகாக இருப்பாங்க. பொதுவாகவே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அழகாக இருப்பாங்க, பேச்சு நல்லா இருக்கும், தைரியசாலியாக இருப்பாங்க, தைரியமாக ஒரு விஷயத்தை சாதிச்சு காட்டுறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. உத்திராடத்தில் பிறந்த ஊரடியில் ஒரு தோட்டம், ஊரடியில் ஒரு நிலம் இருக்கும்பாங்க, ஊரடியில் ஒரு தோட்டம் இருக்கும்பாங்க. அந்த மாதிரி உத்திராட நட்சத்திரம் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அதி அற்புதமான, ஏன்னா சனியுடைய வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரம், இது சாதாரண விஷயம் இல்லை. அங்கு செவ்வாய் வேற உச்சமாகுது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஆனால் அந்த குரு அங்கே நீசமாகறாரு. அப்போ என்னைக்கு இந்த ஈகோ, மற்றவர்கள் மதித்தல், இதெல்லாம் என்னைக்கு வந்து அதை அந்த ஈகோ விஷயத்தெல்லாம் விட்டுட்டு மற்றவங்களை மதிக்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ, ஏன்னா குரு அதனால தான் அங்கே போய் நீசமாகறாரு. எப்போ எடுத்துக்கிறாங்களோ அதுலேருந்து அவங்க பார்ப்புகளும் பாராட்டக்கூடிய ஒரு ஜீவனாக வாழ்வாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி சுறுசுறுப்பான குணம் கொண்டவர்கள் தனவான்களாகவும் நாலாம் பாதம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ இந்த உத்திராட நட்சத்திரம் 4 பாதமுமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, தான் பெருசு, தான் கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுல மட்டும் குறிக்கோளாக இருப்பாங்க. அந்த அகங்காரம், கௌரவம் இதெல்லாமே இருக்கும், வேகம், கோபம் எல்லாமே இருக்கும். பர்ஃபெக்டான பர்சன், யாரையும் அவ்வளோ சீக்கிரம் தலையில் வச்சு கொண்டாட மாட்டாங்க அப்படிங்கிறதுல இருக்குது. கொஞ்சம் அதெல்லாம் மாற்றிட்டு சக மனிதர்களோட வாழ்ந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம நிற்கிறோம், இப்படி ஸ்டெடியாக நிற்கிறோன்னா நம்ம கை எதையாவது ஒன்றை பிடிச்சி தான் நிற்கும், அல்லது நம்ம ஒரு கால் எதையாவது ஒன்றை முட்டை கொடுத்து தான் நிற்கும். ஒன்றை ஒன்று சார்ந்து ஒரு மனுஷன் இப்படியே ஸ்ட்ரிக்டாக என்றைக்கு இருக்க முடியாது. ஒன்று ஒரு கையை வச்சுருப்போம், இல்லை எதையாவது இப்படி பிடிச்சிக்கிட்டு நிற்போம், இல்லை எதையாவது கிள்ளிக்கிட்டு இருப்போம், எதையாவது ஒன்றை, அதாவது எதையாவது ஒன்றை தொட்டு தான் நம்ம நிற்க முடியும் நிற்கிறதுக்கே. அப்போது இது வந்து ஒன்றை ஒன்று சார்ந்தது. அப்போது இந்த விஷயத்தை அவங்க உணர்ந்து கொஞ்சம் குணத்தை கௌரவத்தெல்லாம் விட்டு மனிதர்களை மதிக்க கற்றுக்கொண்டார்களே ஆனால் இவர்களை மாதிரி உத்தமவான் யாரும் இல்லை.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில், நட்சத்திர பதிவில் உங்களை சந்திப்பது உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.